ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம எத்தனை வாட்டி ரீஸ்டாக் பண்ணாலும் திரும்ப திரும்ப நம்மளுக்கு இது மட்டும்தான் ஃபாஸ்ட் மூவிங். ஆரம்பிச்சது இதுதான், இப்ப இது ஓடிட்டு இருக்கிறது இதுதான் அதிக அளவுல. அந்த பாருங்க, இது வந்து நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது கட்டியிருந்த புடவை, சரிங்களா? சாயம்லாம் போகாது. ஒரு டைம் மட்டும் மகுடம் போகும், ஆனா அதுக்காக கலர் போகாது, பயப்படாதீங்க, சரிங்களா? இது வந்து நல்லா அருமையா முடிச்சு முடிச்சா போட்டு பாந்தினி மாடல்ல மல்மல் மெட்டீரியல்ல ரொம்ப அருமையா இருக்கும். ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் ஷிப்பிங் உங்களோடது. நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இதுல இரநூறு புடவை இருக்குது. எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்னு இல்லைங்க, முன்னாடி வர்றவங்க எடுத்துக்கிறாங்க, அதனால பின்னாடி வர்றவங்களுக்கு கிடைக்கல. இந்த பக்கம் பார்த்தாலும் இது பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட மாதிரி கோவை காட்டன். இதுவும் அதே மாதிரி தான், ஆயிரத்துக்கு மேல மெசேஜ் இருக்கும். ரொம்ப டிமாண்டான புடவை தான். இதுலயும் இரநூறு புடவை இருக்கு, சரிங்களா? த்ரீ டபுள் நைன் ஷிப்பிங் உங்களோடது. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுலயும் நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க.
தேவைப்படுறவங்க இதுலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறோம். வீடியோ காலோ வாட்ஸ்அப் காலோ பண்ணீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க.